வணக்கம் அன்பர்களே, கேஎல் விளையாடும் லாட்டரி நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அடுத்து நாம் காண இருப்பது 30/1/2024 டிரா நம்பர் 400. இதற்கு கொடுத்துள்ள ஆல்போர்டு 7 9. இன்று ஒரே ஒரு வாய்ப்பு அதிகமாக கொடுத்துள்ளேன். விருப்பம் உள்ளவர்கள் விளையாடலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். ஏபிசி 071 098 783. ABAC BC 11 78 89. ACBC 01 73 33. அன்பர்களே, டபுள்ஸுகள் வந்து கொண்டிருக்கும். இந்த மாதம் முழுவதுமே டபுள்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி டபுள்ஸ் வந்தால் எனது கணிப்பில் 33 11 என்று வந்துள்ளது. விருப்பம் இருக்கும் நண்பர்கள் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 3 வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 1 அல்லது 2க்கு மேல் விளையாட வேண்டாம். அது ஒன்றே கூட போதும். அது உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அந்த நம்பரை வைத்து விளையாடுங்கள். அதில் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது என்று கூறிக்கொள்கிறேன். டபுள்ஸ் என வந்தால் இப்படி வர வாய்ப்புள்ளது. 33 11 இதற்கு ஒரு வாய்ப்புள்ளது. இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை.
கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுத்துள்ள உரிய நல்ல நேரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்யுங்கள். அதில் உங்களுக்கு 100% வெற்றி வரும். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அந்த 48 நாட்கள் என்பது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களாகும். அப்படி நீங்கள் செய்வதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம், நிச்சயம், நிச்சயம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.